மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறையாசீர் திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஏழு பனிரெண்டு. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. அன்பார்ந்தவர்களே, இஸ்ரேல் மக்களின் வாழ்க்கையில் எருசலேம் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக கருதப்படுகின்றது. அதுதான் கடவுள் வாழும் இல்லமாகவும் இஸ்ரவேல் மக்களின் அடையாளமாகவும் காணப்படுகின்றது. எருசலேம் என்று சொல்லுகின்ற போது, சீயோன் என்று சொல்லுகின்ற போது, அவை இஸ்ராயேல் மக்களை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாகவே நாம் பார்க்க வேண்டும். சீயோன் என்பது மலைத்தொடர், அதன் அருகில்தான் எருசலேம் இருக்கின்றது. எனவே இரண்டு வார்த்தைகளும் ஒரே பொருளை தான் குறிப்பதாக இருக்கின்றது. இரண்டு குறிப்பேடு ஆறு ஆறு சொல்லுகிறது, எனது பெயர் விளங்கும் இடமாக எருசலேமை தேர்ந்து கொண்டேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எருசலேம் என்பது கடவுளின் இல்லம். அது கடவுளால் ஆளப்படுகின்ற இடம். கடவுள் தன்னுடைய முழுமையான பிரசன்னத்தையும் வெளிப்படுத்துகின்ற இடம். அந்த இடம் எதிரிகளால் தாக்கப்படவோ தகர்த்தப்படவோ முடியாத இடமாக கருதப்பட்டது. அது கடவுளால் நிர்வகிக்கப்படும் கோட்டை. எனவே அங்கு வாழக்கூடிய மக்களால் தான் கடவுளின் வல்ல செயல்களை முழுமையாக அனுபவித்திருக்க முடியும். அவர்களால் தான் கடவுளின் மாபெரும் செயல்களை எடுத்துரைக்க முடியும். கடவுளை பற்றி அறிந்து அனுபவிக்கின்ற மக்களை பார்த்து இந்த வேண்டுகோளானது விடுக்கப்படுகின்றது. கடவுளின் மாபெரும் செயல்களை நமது வாழ்க்கையில் அனுபவித்து உணர்ந்திருக்கின்ற நாமும் அவரது மாட்சியை, மேன்மையை, பாதுகாப்பை புகழ்ந்து பாடுவோம். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் வாழ்விலும் நம் பணியிலும் அவரை மாட்சி அடைய செய்ய அருள் புரிவாராக. நம் சொல்லிலும் நம் நினைவிலும் அவர் பெருமை அடைய ஆசி வழங்குவாராக. ஆமென்.